தாவீதோடு இருந்தவர்கள் தாவீதை கல்லெறிய பார்ப்பாங்க, அவனை கல்லெறிந்து கொல்லும்படி விரும்புவாங்க. கூட இருந்த ஜனம், ஒன்ன புசித்த ஜனம், தான் வாழ்க்கையில ஒண்ணு நடந்த உடனே, ஒரு இழப்பு வந்த உடனே அதே இழப்பு தாவீதுக்கு உண்டு. ஆனா இந்த ஜனம் இதுதான் ஆண்டவர் சொல்ற, நாசில சுவாசமுள்ள மனுஷனை நம்பாத, அவன் நம்பப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். இன்னைக்கு நல்லா பேசுறதவன் பேசுவான், நாளைக்கு அவனுக்கு ஒரு இழப்பு வருமானா உன்னையுமே அவன் தூசிச்சிருவான், உன்னை என்ன செஞ்சிருவான், கல்லெறிஞ்சிருவான். தாவீதுக்கு அந்த நிலைமை வந்தது. தாவீது தன் மாம்சத்துல செயல்படல, ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறாரு, ஆண்டவரே நான் அந்த தண்டை பின்தொடரலாமா? நான் பின்தொடர்ந்தா அதை பிடிச்சு கொள்வேனா என்று கேட்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, போ, நீ போய் அதை பின்தொடர், அதை பிடித்து அதை சகலத்தை நீ திருப்பிக் கொள்வாய் என்று சொன்னார் கர்த்தர். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில ஜெபம் இப்படி இருக்கணும். ஆண்டவருடைய சித்தம் அறிந்து ஜெபிக்கிறவனாய் அதற்காய் செயல்படுகிறவனாய் மாறணும். அதுதான் ஜெபம். அவருடைய ஏக்கம் என்ன? தேவ சமூகத்தில் அமர்ந்த ஆண்டவரை எதற்காக ஜெபிக்கணும்? தேசத்துல என்ன அழிவு வரப்போகிறது? தேசத்துல என்ன நடக்க போகுது? என்னை சுற்றி இருக்கிற உறவுகளுக்கு என்ன சம்பவிக்க போகுது? என்னோடு இருக்கிறதான சப மக்களுக்கு என்ன சம்பவிக்க போகுது? ஒரு ஊழியக்காரனா இருந்தாலும் சரி, ஒரு தேவ பிள்ளையா இருந்தாலும் சரி, தேவனுடைய பிள்ளைகள் நீங்களும் நானும் ஜெபித்து தேவனுடைய பாதத்துல காத்திருந்த அவருடைய இறுதி ஏக்கத்தை அறிந்து ஜெபிப்போம் என்று சொன்னால் அந்த ஜெபத்திற்கு ஆண்டவர் பிரியமுள்ளவரா இருக்கிறார். அது தேவனுடைய சமூகத்துல தேவனுடைய பார்வையில அது விலையேறப்பட்டதா இருக்கும். அது விலையேறப்பட்டதா இருக்கும். அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, நீ ஜெபிக்கணும், நீ விசுவாசத்தோடு ஜெபிக்கணும், நீ விழித்திருந்து ஜெபிக்கணும். ஏன் இதை சொல்றாரு ஆண்டவர்? நீங்க நானும் ஜெபிக்கிற பொழுதுதான் கர்த்தர் நமக்காக யாவையும் அவர் செய்ய முடியும். சும்மா வார்த்தையை சொன்னா போதாது, எனக்காக கர்த்தர் யாவையும் செய்ய எப்படி செய்வார்? நான் என் தேவனுடைய இருதய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவனா இருக்கணும். என் பரலோக தகப்பனுடைய ஏக்கங்களை அறிந்து ஜெபிக்கிறவனா இருக்கணும். இந்த தேசத்துக்கு வரும் அழிவை கண்டு அதை துரப்பணும் என்று சுவரை அடைக்கிறவனா இருக்கணும். அவருடைய விருப்பம், அவருடைய ஏக்கம் அதுதான். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளையே, அசதியாயிராதீங்க. ஜாக்கிரதையா இருந்து ஜெபிக்கிறதுக்கு தீவிரப்படுங்கள். இரவுகளை பகலாக்குங்கள். ஜாமம் சமயம் கிடைக்கும் நேரமெல்லாம் அவருடைய பாதத்தில் அமருங்கள். உங்கள் ஜெப வேலைகள் அதிகரிக்குமானால் இனி சம்பவிக்க போறதுக்கு நீங்கள் மாத்திரமல்ல, உங்களோட இருக்கிற அனைவரையும் காப்பாற்ற முடியும். ஆண்டவர் இன்னைக்கு அதைத்தான் சொல்றார். அவர் மனுஷகுமாரன் வரும் பொழுது அவர் வேற சொல்றது, மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களா எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று சொல். ஜெபம் பண்ணுங்க. உலாவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு விழிப்பு இருக்கட்டும். அப்படி இருக்குமானா கர்த்தர் வருகையின் பொழுது நீங்களும் நானும் அவருக்கு முன்பாக நிச்சயமாய் முகமுகமாய் அவரை தரிசிப்போம். ஆமென். எழுந்திருப்போமா?